அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் வரக்கூடிய ஏப்ரல் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு சுக்கர பகவான் உச்சபலத்தோட மீன வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்கார் இவர் இங்க தனிச்சையில்லாம இல்லாம ராகுவோடையும் பதினான்காம் தேதி வரைக்கும் சூரியனோடையும் நீச்சமடைஞ்ச புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு உங்க ராசிக்கு இந்த உச்ச சுக்கரன் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார் நிறைய இருக்குமா குறையா இருக்குமா இதையெல்லாம் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்க்கோட கூட கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழ கொடுக்கப்பட்டிருக்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மீன ராசியை பொறுத்தவரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதத்தை உள்ளடக்கியது மீன ராசி வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் உங்க ராசிக்கு அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துக்கும் முயற்சி ஸ்தானம் இளைய சகோதர ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துக்கும் அதிபதியான சுக்கர பகவான் கடந்த காலகட்டங்களில் விரயமோற்ற ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சிட்டு இருந்தார் ஆனா இப்போ உங்க ராசியிலேயே உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கிறது விசேஷம் கூடுதல் விசேஷம் கடந்த காலகட்டத்தில் அதிபதியான புதன் பகவான் உங்க ராசியில் நீச்சமாய் பலம் இருந்தார் நீச்ச செயல்படுறது கூடுதல் அதே மாதிரி சூரியனோட புதன் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யறது புதாதித்யோகம் பார்க்கும் போது உங்க ராசியில நான்கு பலமான கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறது விசேஷ பலன்களை பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் சுகபோகத்துக்கு காரகனான சுக்கரன் பிரம்மாண்ட காரகனான ராகுவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல பொருளாதாரம் சிறப்பா இருக்கும் வருமானம் பிரமாதமா இருக்கும் எதிர்பாராத அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் எதிர்பாராத பணவரவு இந்த காலகட்டத்துல நிறைய மீனராசி அன்பர்களுக்கு நிச்சயமா இருக்கும் உங்க ராசியிலேயே சுக்கிரன் இருக்கிறதுனால அழகான தோற்றத்தை கொடுக்கும் கலைக்கு காரகன் சுக்கிரன் அப்போ நல்ல அழகான தோற்றத்தை கொடுப்பார் நிறைய பேர் இந்த காலகட்டத்துல உங்களை அழகா வச்சுக்கணும்

புத்திகாரகனான புதன் பகவான் உங்க ராசியில நீச்சமாயிருந்த காரணத்தினால மாணவர்களுக்குமே படிப்புல ஆர்வம் சற்று குறைந்திருக்கும் ஆனா இப்போ அந்த புதன் நீச்சபங்க பங்க சுக்கரனோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாணவர்களுக்குமே கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும் நீங்க படிக்கணும்னு நினைச்ச கோர்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கு அமைப்புகளை மாணவர்களுக்கு கல்வியில நல்ல மதிப்பெண் கிடைக்கும் நல்ல நாலேஜ் இருக்கும் எதை படிச்சாலுமே மாணவர்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி ஆர்வத்தோட படிக்கிற அமைப்பு கிடைக்கும் சிறந்த அறிவு கூர்மையை கொடுக்கும் சுகபோகத்தோட வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும் சகல விதமான வசதி வாய்ப்புகளோட வாழக்கூடிய அமைப்புகளை இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கர பகவான் நிச்சயம் உணவு சார்ந்த விருப்பமான உணவு சாப்பிடக்கூடிய அமைப்பு சுவைமிக்க உணவுகளை சாப்பிடுறதுக்கு விருப்பம் இந்த காலக்கட்டத்தில் நிறைய மீனராசி அந்த கிடைக்கும் சுவையான உணவுப் பொருட்களை உண்டு மகிழ்விங்க நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் பெண் நட்பு அதிகமா கிடைக்கும் ஆனா இருந்தாலும் சரி பெண் நட்பு அதிகம் கிடைக்கும் பெண்களுக்கும் இன்னொரு பெண்களுடைய தொடர்புகளை நிறைய நட்பு வட்டாரத்தை அதிகப்படுத்தும் வருமானம் பிரமாதமா இருக்கும் நீங்க வேலைக்கு போறீங்கனாலும் சரி எக்ஸ்ட்ராவா இன்னொரு அடிஷ்னல் அமைப்புகளை கொடுக்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானத்தை கொடுக்கும் அதே மாதிரி பிசினஸ் பண்றவங்களுக்குமே அடிஷனலா இன்னொரு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் புதிய ப்ராஜெக்ட் சைன் பண்ணுவீங்க ஒரு ஒரு சிலருக்கு புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கும் புதிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும் உங்க ராசியிலயே அரகனான சுகரன் அமர்ந்திருக்கும் காரணத்தினால ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும் சுக்கரன் உச்சமானதுனால காதல் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல காதல் திருமணம் கை கூடி வரும் ஒரு சிலர் நீண்ட காலமா காதலிச்சுட்டு இருக்கீங்க உங்க பேரண்ட்ஸ் கிட்ட உங்க காதலை எடுத்து சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல உங்க பெற்றோர்கள் கிட்ட உங்க காதலை எடுத்து சொல்லி அவங்களை புரிய வச்சு காதல் திருமணத்துக்கு சம்மதம் வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் இன்னொன்னு உங்க ராசியில புதனும் சுக்கரனும் சூரியனும் அமர்ந்து தன்னுடைய சமசப்தம பார்வையா ஸ்தானமான ஏழாம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினால கலத்திர காரகனான சுக்கரனும் ஸ்தானாதிபதியான புதனும் இணைந்து ஸ்தானத்தையே பார்க்கும் காரணத்தினால திருமண தடைகள் இந்த காலகட்டத்துல விலகும் நீண்ட காலமா திருமணத்துல நிறைய தடங்கல்கள் இருந்துகிட்டே இருக்கு நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் அமையலங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா

சனாதிபதி உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருக்கும் காரணத்தினால முயற்சிகள் அதிகரிக்கும் கடினமான விஷயங்களா இருந்தாலுமே சரி உங்க சுய முயற்சியினாலே அதுல வெற்றி நிச்சயமா நீங்க காண்பீங்க மற்றவங்க செய்ய கஷ்டப்படுற விஷயங்கள கூட நீங்க ரொம்ப அசால்ட்டா உங்க புத்தி கூறுமையினால சூப்பரா செஞ்சு முடிப்பீங்க உடற்பயிற்சி கூடம் ஜிம் வச்சு நடத்துறவங்க போலீஸ் ராணுவம் சைக்கிள் கடை வச்சிருக்கவங்க ஆன்லைன் சம்பந்தமான பிசினஸ் பண்றவங்க புக் ஷாப் வச்சிருக்கவங்க கலைத்துறையில இருக்கவங்க சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க உணவுப் பொருட்கள் சார்ந்த துறைகள் இருக்கவங்க ஹோட்டல் பிசினஸ் பண்றவங்க பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் விற்பனை பண்றவங்க விவசாய துறையில இருக்கவங்க அழகு சார்ந்த பொருட்கள் விற்பனை செய்யறவங்க இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் வளர்ச்சிங்கிறது இருக்கும் வண்டி வாகனம் சம்பந்தமான துறைகள் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் பொற்காலமா இருக்கும் ஆன்மீக நாட்டம் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு அதிகரிக்கும் அதே மாதிரி வெளி மாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை சூப்பரா கொடுக்கும் இந்த பயிற்சி அதாவது நீண்ட காலமா வெளிநாடு போகணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் விசா அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு விசா கிடைச்சி வெளிநாட்டுலயே தங்கி வேலை செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளையும் மாணவர்களுக்கும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டுல தங்கி படிக்கக்கூடிய அமைப்புகளையும் கொடுக்கும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் பொது சேவையில சமூக சேவையில ஆர்வம் அதிகரிக்கும் கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பிரமாதமான வளர்ச்சி இருக்கும் உங்க பிசினஸ் பார்ட்னர் பார்ட்னராலையும் நிறைய அனுகூலங்கள் இருக்கும் கராத்தே பாக்ஸிங் தற்காப்பு கலை இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சிலருக்கு ஆர்வம் அதிகரிக்கும் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் மீனராசி அன்பர்கள் கராத்தே பாக்ஸிங் தற்காப்பு கலை இதையெல்லாம் கத்துப்பீங்க நிறைய மீனராசி அன்பர்கள் கடந்த கால கட்டங்களில் ஊட்டி போனோம் கொடைக்கானல் போனோம் இந்த மாதிரி இன்ப சுற்றுலா போகணும்னு பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க ஆனா அதுக்கு சரியான ஒரு நேரம் அமையாம இருந்திருக்கலாம் தடங்களா இருந்திருக்கலாம் இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு எல்லாம் நிச்சயமா திடீர்னு இன்ப சுற்றுலா செல்வதற்கான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் ஆன்மீக யாத்திரை செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் பயணங்களால அலைச்சல்கள் இருந்தாலுமே எதிர்பாராத அனுகூலங்களும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா இருக்கும் பொதுப்பணித்துறைகள் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் கவிதை கட்டுரை இது மாதிரியான துறைகள் இருக்கவங்களுக்கும் இசை சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் உங்க சுய முயற்சியினால இந்த காலகட்டத்தில் நீங்க முன்னேறுவீங்க நிறைய முயற்சி பண்ணுவீங்க முயற்சிகள் அத்தனையிலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்கும் அதே மாதிரி அஷ்டமாதிபதியா இருந்து உங்க ராசியில சுக்கிரன் உச்சமடைஞ்ச காரணத்தால ஆயுள் பலம் அதிகரிக்கும் நீண்ட காலமா உடல்நல தொந்தரவுகள் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சரியான மருத்துவ சிகிச்சை மூலமாக

சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் உளவுத்துறை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் புதைப்பொருள் தடையவியல் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஆராய்ச்சி கல்வி பிஹெச்டி படிக்கிறவங்களுக்கெல்லாம் சூப்பரான வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் நிச்சயமா இருக்கும் நீண்ட காலமா ஒரு மனையோ வீடோ விற்க முடியாம தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் திடீர்னு உங்க மனையோ வீடோ விற்பனை ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகளையும் அதே மாதிரி அந்த நிலத்தையோ வீட்டையோ வித்த பணத்துல திரும்பவும் நீங்க நல்ல வேற ஒரு இடம் வாங்குறதுக்கு உண்டான

தேவையில்லாத ஏதாவது விஷயங்களுக்காக கடன் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கடன் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் போகாம இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஆக மொத்தம் பார்க்கும் போது கிட்டத்தட்ட எண்பதுல இருந்து எண்பத்தி சதவீதம் அளவுக்கு சுக்கரன் உங்களுக்கு சூப்பரான பலன்களை தான் கொடுப்பார் உடல்நலத்திலையும் கடன் சார்ந்த விஷயங்களையும் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது சுக்கரனால உங்களுக்கு விசேஷ பலன்கள் கிடைக்கணும் தொந்தரவுகள் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிங்கன்னா சுக்கரனுக்குரிய இந்த பரிகாரம் ஃபாலோ பண்ணி பாருங்க நல்ல மாற்றங்கள் நிச்சயமா கிடைக்கும் என்னன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கர ஹோரை நேரத்துல பெருமாள் கோவிலுக்கு போங்க சுக்கரஹோரை நேரம் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு இருந்து ஏழு மணி வரைக்கும் வரும் மதியம் ஒரு இருந்து இரண்டு மணி வரைக்கும் வரும் இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கரஹோரை நேரம் வரும் மதியம் ஒன்னு டு ரெண்டு மேக்ஸிமம் கோவில் நடசாத்தி இருப்பாங்க

நவரவு தாராளமா இருக்கும் கடன் தொந்தரவு சீக்கிரமா சரியாகும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றுமொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்